உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவானது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த தை மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னி கேது பகவானும் இருக்க விருச்சிக மனையில் சுக்கரன் அமர்ந்திருக்கார் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் நான்காம் தேதி என்று தனுசுமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசுமனையில் இருக்க அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் அதாவது ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் மகரம் அணைக்கு பயிற்சி ஆகிறார் அதே போல செவ்வாய் பகவான் ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று மகரம் மணிக்கு பயிற்சியாகிறார் அணையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பல கொடுக்க போகிறார் அதாவது மேச முதல் மீனம் வரையுள்ள பனிரெண்டு ராசியினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க ரிசவ ராசி அன்பர்களை கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் மிருகசீரிடம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும் அந்த பத்தாம் இடத்து அதிபதி யாரு சனி பகவான் அந்த சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் அதாவது ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலேயே வலிமை பெற்றிருக்கார் அப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய அந்த சனி பகவான் பத்தில் இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்போ வேலை இழந்தவர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வேலை இழந்தவர்களுக்கு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாத இறுதிக்குள் நல்ல செய்திகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் இதுவரைக்கும் நல்ல உழைப்பை போட்ட அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலையே என்னுடைய உழைப்பு வேற யாருக்காவது பயன்பட்டதே தவிர எனக்கு கிடைக்கலையே என்கின்ற அந்த மன அலைச்சல் மன அழுத்தத்தில் இருக்கின்ற இந்த ரிசவராசி என்பர்களுக்கு நிச்சயமாகவே உங்களுக்கு உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் தரக்கூடிய வகையில் இருக்கிறது உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஆனா அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் உட்கார்ந்து அப்போ செவ்வாய் என்பது கோபக்காரகன் ஆக்ரோசக்காரகன்லாம் அப்போ சில வி விஷயங்கள்ல கோபங்கள் ஆக்ரோஷங்கள் அதிகமாக வெளிப்படுத்தும் ஸோ அப்போது அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாதம் முழுவதும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்ரனும் போய் எட்டல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ நிச்சயமாக எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் புதுசாக ஒன்னை நீங்கள் ஆரம்பிக்கிற புதுசாக ஒன்று செயல்படுத்துகிறேன்னா அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் நல்லது அப்படிங்கிறதையும் மனதில் பதி வைத்துக் கொள்ளுங்கள் சில சமயங்களில் எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் வரும் அப்போ நீங்கள் பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்ப்பது தான் இந்த மாதம் உங்களுக்கு மேன்மையை தரும் எந்தவிதம் மாற்று கருத்தும் கிடையாது சரி குடும்பம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் தனம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா நிச்சயமாக தனம் சார்ந்த விஷயங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது ஆனா அந்த ரெண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால பணம் கையாளுகின்ற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க இருக்கணும் அதாவது இந்த மாதிரியான அந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் ஏன்னா இரண்டுக்குரியவன் எங்கே போய் உட்கார்ந்துருக்காருன்னா எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் உங்கள் ராசிநாதனும் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் அதாவது இந்த ஷேர் மார்க்கெட் முன்பின் தெரியாதவரை நம்பி பணத்தை தருவது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்தை போடுவது ஸோ இது எல்லாத்தையும் இந்த மாதம் அப்படிங்கிறதையும் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் சரி வீடு சார்ந்த விஷயங்கள் மனை சார்ந்த விஷயங்கள் நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை தருமா அப்படின்னா நிச்சயமாக அந்த குரு பகவான் எங்க பார்க்கிறார் நான்காம் இடத்தை பார்க்கிறார் சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பும் அதே சமயத்தில் நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நிலம் வாங்கணும் ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அதுக்கான ஒரு முயற்சியை எடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மையும் அதே சமயத்தில் ஒரு இடமாவது வாங்கணும் அதாவது ஒரு காலி மனை இடம் வாங்கணும் அப்படின்னு கொண்டிருந்தவர்களுக்கு அதற்குண்டான ஒரு லொகேஷன் உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஒரு சிலர் பத்திர பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் ஆனால் பதிவு இந்த மாதிரியான அந்த இடத்தை வாங்கும் போது மட்டும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபை பண்ணணும் ஏன் சொல்றேன்னா அந்த டாக்குமெண்ட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார் அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் அது உங்களுக்கு ஒரு தொந்தரவு தரக்கூடிய அமைப்பு அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள சரி இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் கடனை வாங்கலாமா இல்லை அதில் பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் அப்போது தேவையில்லாத கடனை தவிர்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்ரன் போய் எட்டாம் இடத்தில் உட்காந்துருக்கார் அப்போது நிச்சயமாக நீங்கள் கடன் தேவையில்லாத கடன் அப்படிங்கிற விஷயத்தில் தவிர்க்கணும் அப்படிங்கறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க வண்டி வாகனத்தில் செல்லும் போது கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் ஏன்னா வண்டி வாகனத்துக்கு காரகனான அந்த சுக்கரனை போய் எட்டு இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் தந்தையின் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக நல்ல பல மேன்மைகள் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மை அரசாங்க ரீதியான ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை அதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் அரசாங்க ரீதியில ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தது ஒரு அதாவது ஒரு காரியம் அரசாங்க காரியத்தில் தடை இருந்ததுன்னா அந்த தடையெல்லாம் நிவர்த்தியாக கூடிய தன்மையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார் அதாவது இந்த ராகு அப்படின்னாலே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் அல்லவா அந்த ராகு இடத்தில் அமர்வது இந்த ராசி என்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அதாவது ராகு அப்படின்னா வெளிநாடு அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும் அந்நிய மதத்தினர் மூலமாக நல்ல பல செய்திகள் அவர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை இப்போ நான் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு நல்ல வேலை ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கு நல்ல வேலை கிடைக்குமான்னா இந்த மாதம் கிடைக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நான் அங்கே செட்டில் ஆகணும் ஒரு குடியுரிமையை அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன் ஒரு ரிசல்ட்டு கிடைக்குமானா அந்த ரிசல்ட் கிடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உங்களுக்கு உண்டாக்கும் குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும் இதுவரைக்கும் என்னுடைய குழந்தைகள் அதாவது என்னுடைய சொல் பேச்சு கேட்கல நான் சொல்கிறதுக்கு ஏதாவது ஆர்கியூமெண்ட்டு பண்ணிகிட்ருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிந்து கொள்வார்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள் அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்பட்டு கொண்டிருந்தது ஒரு ட்ரீட்மெண்ட்டு போனால் நமக்கு சக்சஸ் ஆகுமானா நிச்சயமாக சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அந்த கேதுங்கிறது மருத்துவ கிரகம் அல்லவா அவர் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் இந்த ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சக்சஸ் ஆகி ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது திருமணம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் கணவன் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆண்களினுடைய அதாவது பொதுவான ஒரு அப்படின்னா செவ்வாய் பெண்களினுடைய களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம் அந்த செவ்வாயும் எட்டில் இருக்கின்ற காரணத்தால் அந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அப்போது எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் இருவரும் உட்கார்ந்து ஆய்ந்து அலசி இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறது முடிவெடுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதையும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் ஒருவருக்கொருவர் அன்னோனியத்துக்குள்ள இருப்பதும் சால சிறந்தது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது காதல் ஸ்தானம் அப்படின்னா ஐந்தாம் இடம் அந்த இடத்தினுடைய அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் போய் எட்டில் மறைஞ்சிருக்கார் காதல் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரனும் போய் எட்டில் மறைஞ்சிருக்கார் அப்போ அந்த காதலில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அல்லது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்போ எதை பேசணும் எதை செய்யணும் அதை மட்டும் இருந்துட்டாலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதுவும் இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய இறுதி வரை தான் ஸோ அதன் பிறகு உங்களுக்கு காதல் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அந்த சனி பகவானுடைய பார்வை வந்து குருவின் மீது படுகிறது அப்போது சனி குருனுடைய காம்பினேஷன் வந்தாலே ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும் அப்போ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தில் ஈடுபடுத்திக் கொள்வது அல்லது புனித யாத்திரைக்கு செல்வது இஷ்ட தெய்வங்கள் வழிபாட்டுக்கு செல்வது குலதெய்வத்துக்கு செல்வது ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல மேன்மையை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஆனால் என்ன அப்படின்னா ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த ரிசவராசி அன்பர்களுக்கு அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமியை வெளிப்படும்போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருந்து வந்த அனைத்து விதமான குழப்பங்கள் தீரும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது